ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து வேறு லெவலில் ஒரு டிசிஷன் வந்து எடுத்துட்டாரு. ஸோ இது வந்து பாலிடிக்ஸில் என்னடா அது நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி டிவிலாம் போட்டு உடச்சாருப்பா, இப்போ என்னடாமா திருப்பியும் வந்து அவங்க கூட கூட்டணி சேர்த்துட்டாரு அப்படின்றத சொல்லி நிறைய பேர் வந்து ஆதங்கம் வந்து படுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு சைடில் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து கமல் ரசிகர்களுக்கும் சரி கமல்ஹாசன் அவர்களுக்கும் சரி நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம் இனிமேல், ஏன்னா அவர் டிஎம்கே எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டில் வந்து இருந்தார். ஆனால் இப்போ என்னடான்னா டிஎம்கேக்கு உள்ளே போய் அவர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டார். எங்களுடைய எதிரிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஜேபி டிஎம்கே எல்லாத்தையும் நாங்கள் வந்து எதிர்ப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது டிஎம்கே கூட்டணியாக போகக்கூடிய கமல்ஹாசன் அவர்களையும் வந்து நாங்கள் எதிர்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒத்தைக்கு ஒத்த ரெண்டு பேரும் சண்டை போடலாம் வாங்கடா அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் சரி கமல் அவர்களுடைய ரசிகர்களும் சரி வந்து ரொம்ப இணக்கமாக இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோ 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 ஒத்தை கொட்டை சண்டை தான் அப்படின்ற மாதிரி. ஸோ நமக்கு அது எப்படி தோணுச்சு அப்படின்னா காமெடியாக தான் இருந்துச்சு. ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து உள்ளே வரும் பொழுதும் எப்படியாச்சும் ஒரு தொகுதியாச்சும் வின் பண்ண வச்சிருக்கலாம். பட் வந்து மக்கள் அதை பண்ணல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் மக்கள் நம்பிட்டா இருக்கீங்க இளைய தளபதி அவர்களே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ வந்துட்டு ரெண்டு அடிபட்டால் தான் அவங்களுக்கும் வந்து புத்தி வந்து நம்மகிட்ட வந்து பேசுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இது வந்து போக போக விஜய் ரசிகர்கள் அவர்களும் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் வந்து பணம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. மேபி விஜய் அவர்கள் பணத்தை மையமாக வைத்து அரசியல் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது பாயிண்ட்டு. ஸோ அப்படி பண்ணால் மேபி ஜெயிக்கலாம். ஏன்னா நேர்மை அப்படின்னு சொல்லி ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த களத்தில் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப டவுட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதனால கமல் சார் வந்து இந்த ஒரு ஐடியாலஜி எடுத்து மொத்தம் பிஜேபியை முடிச்சு விட்டு 2026 ஒரு தனி யூகம் அமைச்சு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால தான் இன்னமும் நாங்கள் வந்து துணையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். மற்றபடி விஜய் ரசிகர்கள் சப்போர்ட் இல்லைனாலும் ஓகே, அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கும் வந்து கூடிய விரைவில் புரியும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து தக் லைஃப் கமல் சாரோடைய படம் ஷூட்டிங் வந்து இப்போதைக்கு கேன்சல் ஆயிருச்சுங்க. ஏன்னா செர்பியா எடுக்க வேண்டிய போர்ஷன் கமல் சார் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இருக்காராம். இப்போது அவங்க இல்லாமல் ஒரு ரெண்டு ஷாட் எடுக்கலாம்னு சொல்லி மணி சார் போனால் கூட கன்ஃபியூஷன் ஆகுதான். ஸோ அதனால் ராஜ்கமல் நிறுவனத்தை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும் பொழுது கமல் சார் வந்து சொல்லிட்டாராம் மணிரத்னம் அவர்கள்கிட்ட, இந்த மாதிரி இதில் வந்து நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் இப்போது, ஸோ அதனால் முடிச்சுட்டு கேன்சல் பண்ணிட்டு வந்துருங்க, ஏதாவது பேட்ச் வந்து இருந்தால் மட்டும் முடிச்சுட்டு வாங்கன்ட்டாங்களாம். சரின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்னென்னா இன்னொரு தகவல் கிடச்சிருக்கு, துல்கர் சல்மான் வந்து விலகிட்டார்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒரு போர்ஷனுக்காக சிம்பு அவர்கள் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கதா தகவல் வந்திருக்கு. ஏன்னா அவர் ஏற்கனவே எஸ்டிஆர் 48லேருந்து சிம்பு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு துபாய்க்கு வேறு இன்றைக்கி போயிருக்காரு. ஸோ அந்த படம் ட்ராப் அப்படிங்கிறது கூடிய விரைவில் நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். பட் இது வரைக்கும் அந்த படத்தில் வாய்ப்பு இல்லைனா கூட சிம்புக்கு, ஏன்னா போஸ்டர்லாம் விட்டு அதை ட்ராப் பண்ணுவாங்களாங்கிறது தெரியல எனக்கு. பட் ரூமர்ஸ் நிறைய அப்படி தான் வருது, சிம்புடைய படம் கமல் சாரோடைய ப்ரொடக்ஷனில் ட்ராப் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. அப்படியே ட்ராப் பண்ணாலும் தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் பதிலாக கண்டிப்பாக சிம்பு இருப்பார், அவங்களுக்கு ஜோடியாக த்ரிஷா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து குஷ்பு அவர்கள் கமல் சாரை கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குஷ்பு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கமல் அவர்களை அரசியல் சார்ந்து அவங்க என்னதாலும் பண்ணட்டும், ஆனால் எனக்கு கமல் மேலே இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட் வந்து எப்பயுமே இருக்கும்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அதே மாதிரியே கமலஹாசன் அவர்களை வைத்து அவங்கள தூக்கி தான் வந்து பேசியிருக்காங்க. நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. அப்படிலாம் அவங்க சொல்லவே இல்லை. உங்களுக்கு கூட்டம் கூடுறதுக்கு வந்து கமலஹாசன் அவர்கள் வேணுமா அப்படின்றது தான் அவங்க வைத்த வாதம். சரிங்களா? நீங்கள் என்னாலும் பண்ணிட்டு போங்க, ஏன்னா அவங்க பிஜேபி அப்படின்றதுனால அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எங்களுக்கும் அவருக்கும் அரசியல் ரீதியாக ஒரு சில மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நான் என்றைக்குமே கமலஹாசன் அவர்களை தரக்குறைவாக விமர்சிக்க மாட்டேன் அப்படிங்கிறத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பண்ணவே இல்லை. ஸோ இது வந்து நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டு. அதில் கமலை வச்சு நீங்கள் வந்து பொழப்பு நடத்த போறீங்களாடா அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக தான் கமல் சாரை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகேவா? அடுத்து ஏன்னா கமல் வச்சு தான் கூட்டம் கூட்டணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து கமல் சார் பண்ண சாதனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 20 வருடங்கள் ஆகும் அதை வந்து முடிப்பதற்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. 200 வருஷம் இல்லை, 2000 வருஷம் ஆனாலும் கமல் சாரோடைய சாதனையை முறியடிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும் அப்படிங்கிறது தான். அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் கமல் சாரோடைய படம் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா 150 கோடி ரூபா கலெக்ஷனுங்க வேர்ல்டு வைடு. அதில் 50 கோடி ரூபா தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ கமலஹாசனால் 50 கோடி ரூபா அப்படிங்கிற பெரிய விஷயம். ஸோ குணா படம் இல்லைனா, அந்த பாடல் எனக்கு ரைட்ஸ் கொடுக்கலன்னா அந்த படத்தை நான் எடுத்திருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி டேரக்டர் சொல்கிறார். ஸோ அதனால் வேறு லெவல் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் கன்ஃபார்ம் சொல்லி நியூஸ் வந்துருச்சுங்க. சரியா? அடுத்து வந்து டீசர் இல்லை ட்ரெய்லர் வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அது வந்து அனிருத்தோட மியூசிக்கோட டேட் வந்து ரிலீஸ் ஆயிரும் சொல்கிறாங்க. ஏன்னா சென்டிமெண்ட்டாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சாரும் இந்தியன் வந்து மேலே தான் ரிலீஸ் ஆச்சு 9ஆம் தேதி. ஸோ இந்த வட்டம் மே 30 வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் மேலே அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஓகேங்களா? ஸோ இந்தியன் 2 ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இந்தியன் 3 மட்டும்தான் கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நியூஸு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரைக்கும் பாய்.